Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குழந்தை பெற தாம்பத்தியம் கொள்ள வேண்டிய நாட்கள். மாதவிலக்கு வந்த நாளிலிருந்து 13, 14, 15 நாட்களில் உறவு கொண்டால் மட்டுமே குழந்தை பிறக்கும். இவையே கருத்தரிப்பிற்கு உரிய நாட்கள். திருமணம் முடிந்து 4 ஆண்டுகளாவது குழந்தை பெறாது சுமையின்றி மகிழ்வாக வாழ்ந்து பிறகு பெற்றுக்கொள்வது வாழ்க்கையை மகிழ்வாக்குவதற்கான வழி. கணவன் மனைவி இடையே ஈர்ப்பு குறையாமல் இருக்க இது உதவும். குழந்தை பிறப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆண்களின் விந்தின் உயிரணு இல்லாமல் இருந்தால் அது உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாயிருத்தல், பெண்ணின் கருக்குழாயில் அடைப்பு அல்லது கருப்பை பாதிப்பு. பொதுவாக குழந்தை இல்லை என்றதும் பெண்தான் காரணம் என்று ஆண் மறுமணம் செய்து கொள்கின்றான். இது தப்பு மட்டுமல்லாது குற்றமும் கூட. குழந்தையின்மைக்கு பெண்ணை காட்டிலும் ஆணே பெரும்பாலும் காரணம். எனவே இருவரும் சோதனை செய்து யாரிடம் குறை என்று கண்டு அதை சரி செய்ய வேண்டும். பெரும்பாலும் சரி செய்துவிட முடியும். அந்த அளவிற்கு மருத்துவம் வளர்ந்துள்ளது. குழந்தை பெற உரிய நாட்களில் உடலுறவு கொள்ளாமையும் குழந்தையின்மைக்கு ஒரு காரணம். எனவே அந்த நாட்களை அறிந்து உடலுறவு கொள்ள வேண்டும். மாதவிலக்கு வந்த நாளிலிருந்து 13, 14, 15 ஆகிய 3 நாட்கள் உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்கும். அதிலும் குறிப்பாக 14, 15 ஆகிய 2 நாட்களும் மிக சரியான நாட்கள். காரணம், 14, 15ஆம் நாட்களில்தான் பெண்களின் சினையணு கருவுற தயார் நிலையில் இருக்கும். இந்த நாட்களுக்கு முன்னோ பின்னோ உடலுறவு கொள்ளுவதால் குழந்தை பிறக்காது. இந்த உண்மை தெரியாததால் குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது. குழந்தை வேண்டாம் என்பவர்கள் மாதவிலக்கு வந்த பின் 11, 12, 13, 14, 15 ஆகிய நாட்களில் உடலுறவு கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். 14, 15வது நாட்கள்தான் உரிய நாட்கள் என்றாலும் 11, 12, 13 நாட்களில் உடலுறவு கொள்ளும் போது வெளியேறிய விந்து பெண்ணுறுப்பில் ஓரிரு நாட்கள் உயிர் வாழும். அதிலுள்ள உயிரணு மூலம் குழந்தை பெற வாய்ப்பு வரும். அதனால் 11, 12, 13 ஆகிய நாட்களும் விலக்கப்பட வேண்டும். பருவமடைந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இதை அறிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். இந்த விவகாரம் அறிந்திருந்தால் தேவையில்லாமல் பெண் கருவுறவும் கருக்கலைப்பு செய்து உடல் பாதிக்கவோ வேண்டிய நிலை வராது.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் குழந்தை பெற தாம்பத்தியம் கொள்ள வேண்டிய நாட்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.